الله أكبر الله أكبر الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தாரை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் எங்கள் மீதும் உண்டாகட்டும். இஸ்லாமிய தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் விளங்கி அதன்படி செயல்பட்டு அதை பிற மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நாம் எல்லாம் இந்த இடத்தில் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் உயர்தரமான சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று முதலில் பிரார்த்தனை செய்து விடயத்துக்கு வருகிறேன். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதம் எங்களை விட்டு பிரியக்கூடிய கடைசி தருவாயில் ரமலானுக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், நாம் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். உண்மையில் இந்த ரமலான் மாதம் அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்திய ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய குர்ஆன் அருளப்பட்ட ஒரு மாதம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் இரவெல்லாம் நின்று வணங்கினோம், பகலெல்லாம் இறைவனுக்காக நோன்பு நோற்றோம். அல்லாஹு தாலா இந்த ரமலான் மாதத்தில் பகலில் நோன்பு நோற்ற நோன்பு நோன்பு நோற்றதற்காக அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடிய கூலி, நாம் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாப குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் ரமலான் மாதத்தில் இறைவனை முழுமையாக விசுவாசம் கொண்டு அல்லாஹுவின் நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோற்றாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு மாதம் எங்களை விட்டு விடைபெறப் போகிறது. அதே போன்று ரமலான் மாதத்தில் நாம் இரவில் நின்று வணங்கினால் அல்லாஹு தஆலா எங்களுடைய முன் செய்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இதையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாப குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எவர் ரமலான் மாதத்தில் இரவில் அல்லாஹ்வை முழுமையாக விசுவாசம் கொண்டு இறைவனுடைய நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்குகின்றாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இவ்வாறு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்ஃபிரா இறைவனுடைய மன்னிப்புக்குரிய ஒரு மாதம் எங்களை விட்டு விடைபெற போகிறது. அதே போன்று இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹு தஆலா சொர்க்க வாயில்களை திறந்து வைக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு மாதம் எங்களை விட்டு விடைபெற போகிறது. இந்த ரமலான் மாதத்துக்காக அல்லாஹ் நரக வாயில்களை அல்லாஹ் இழுத்து மூடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு மாதம் எங்களை விட்டு விடைபெற போகிறது. அதே போன்று இந்த ரமலானில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய நன்மையாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அதற்கு அதிகமான கூலியை தருகின்றான். இதை பற்றி அல்லாஹ் சொன்னதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இது ஹதீசுன் குதுசியுன், அல்லாஹ் சொன்னதாக இறை தூதர் சொல்லக்கூடிய செய்தி. அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நானே வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே ஒரு சிறிய அமல் செய்தாலும் அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் எங்களை விட்டு விடைபெறுகிறது விடைபெறப் போகிறது. இதைத்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை சொல்லும் பொழுது, இந்த ரமலானில் எந்த மனிதன் ஒரு உம்ரா கடமையை நிறைவேற்றுகின்றானோ அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி சாதாரண கூலி அல்ல. இறை தூதர் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய நன்மையை பற்றி இந்த ரமலானில் அல்லாஹ் வழங்கக்கூடிய கூலியை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, فَإِنَّ عُمْرَةً فِي Ramadan تَعْدِلُ حَجَّةً مَعِي. எவர் இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுக்காக உம்ரா கடமையை நிறைவேற்றுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்னோடு ஹஜ்ஜி செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்கின்றார்கள். இப்படி சகோதரர்களே, மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்த இந்த மாதம் எங்களை விட்டு விடை பெறப் போகிறது. இந்த மாதம் விடை பெற முன்னால் விடை பெற்றாலும் எங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். அதில் முதல் செய்தியாக சகோதரர்களே, இந்த மாதம் எங்களை விட்டு விடைபெறும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அதை விட நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்நாள் நமக்கு அல்லாஹ் தந்த இந்த வாழ்நாள் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிவோம். இந்த உலகத்தை விட்டு நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ நாம் விடைபெறத்தான் செல்கின்றோம். எனவே இந்த ரமலான் எவ்வாறு எங்களை விட்டு விடைபெறுகிறதோ அதே போன்று இந்த உலகத்தை விட்டு நாம் ஒரு நாள் மரணித்தே தீர்வோம். எனவே மரண சிந்தனை இந்த ரமலான் எங்களுக்கு தருகிறது. முதல் சிந்தனையாக ரமலான் எங்களை விட்டு விடைபெறுகிறதா, நாங்களும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் மரணித்தே தீர்வோம். அந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக நாம் தயாராக வேண்டும். அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மாதமாக இருக்கிறது. ஆக சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, மரண சிந்தனையை நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு புனித மாதம் ரமலான் மாதம். எனவே இந்த மாதம் எங்களை விட்டு விடை விடை பெற்றாலும் நாம் மரண சிந்தனையோடு ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய ஒரு அறிக்கையாக, இறைவனுடைய ஒரு பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். சூரத்து ஆல இம்ரானில் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை அனுபவித்தே தீருவான், மரணம் அடைவான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்றான், வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. எனவே இந்த மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் என்ன நன்மை செய்கின்றானோ அதற்கான கூலி அல்லாஹ் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ரப்புல் ஆலமீன் அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்கிலல் ஜன்ன ஃபகத் ஃபாஸ். எவர்கள் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைகின்றார்களோ அந்த மக்கள் தான் ஜெயம் பெற்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த ரமலான் மாதம் எங்களை விட்டு விடை பெறக்கூடிய ஒரு மாதம்தான். எனவே அந்த மாதத்துக்கு பிறகு நாம் எமது வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கைக்காக நாம் தயாராக வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த மரணத்தை பற்றி குர்ஆனில் பல இடங்களில் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். மரண சிந்தனை எங்களுக்கு அவசியம். மரணத்தை நாம் நினைத்து வாழ்ந்தால் இந்த ரமலானோடு எங்களுடைய நன்மைகளை நாங்கள் நிறுத்த மாட்டோம். தொடர்ந்து இந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக எங்களை நாங்கள் தயார் செய்வோம். எனவே அல்லாஹ் சூரத்து நிசாவில் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்து அடையும். வலவு குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, உறுதியான கோட்டையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே மரணம் என்பது எங்களுக்கு நிச்சயம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு படைப்பினங்களும் மரணத்தை அனுபவித்தே தீரும். அது அல்லாஹ்வுடைய நியதியாக இருக்கிறது. எனவேதான் இந்த உலகத்திலே சிறந்த மனிதராக, நல்ல மனிதராக, உலகமே போற்றும் அளவுக்கு, ஏன் அல்லாஹ்வை போற்றும் அளவுக்கு வாழ்ந்த ஒரு மாமனிதர் தான் எங்களுடைய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இறை தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத்து ஜுமர் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னக மையிதுன், இறை தூதரே நீங்கள் மரணிக்கக்கூடிய ஒரு மனிதர் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே மரணத்தை இறை தூதருக்கு அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். இறை தூதரே, நீங்கள் வாழக்கூடிய வாழ்நாள் ஒரு குறிப்பிட்ட நாள். எனவே இந்த வாழ்நாள் உங்களுக்கு அல்லாஹ் அருளிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆக சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே வசனத்தில் அல்லாஹ் வஇன்னஹும் மையிதூன், உங்களை ஏற்றுக்கொண்ட உங்களை நம்பிய மக்களும் மரணி மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் மரணத்தை நினைவூட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் எங்களுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக, படிப்பினையாக உள்ள ஒன்றுதான் மரண சிந்தனை தருகிறது. ரமலான் எங்களை விட்டு விடைபெறுகிறது என்று சொன்னால் நாங்களும் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவோம் என்று ஒரு நாள், எப்ப, எந்த இடத்தில், எந்த நேரத்தில் என்பது யாருக்குமே தெரியாது. அல்லாஹு தஆலா அதை மறைத்து தன்னுடைய ஞானத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, முதல் சிந்தனையாக உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகின்றேன் மரண சிந்தனை. இந்த ரமலான் விடை பெற்றாலும் நாங்கள் மரண வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், அந்த வாழ்க்கைக்காக தயாராக வேண்டும். இரண்டாவது சிந்தனையாக உங்களுக்கு நான் தர விரும்புகின்றேன் இறையச்சம். இந்த ரமலான் மாதம் எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு பாடம், மிகப்பெரிய ஒரு பாடமாக இறையச்சத்தை நாம் சொல்லலாம். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு கடமையையும் கடமையாக்கிய உண்மை யதார்த்தத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, அதற்கான உண்மையை அல்லாஹ் சொல்லும் பொழுது இறையச்சம், இறையச்சம் உள்ள மக்களாக நீங்கள் மாற வேண்டும். ரமலானை அல்லாஹ் நோன்பை எங்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கினான். இந்த நோன்பு கடமையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த வசனத்தில் சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்றான், லஅல்லகும் தத்தகூன், இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இறையச்சம் உள்ள மக்களாக மாற வேண்டும், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அஞ்சக்கூடிய மக்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கியதாக அல்லாஹ் குர்ஆனில் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த ரமலான் எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு பாடம் இறையச்சம். இந்த இறையச்சத்தை நாங்கள் ரமலானோடு மாத்திரம் நிறுத்தக்கூடாது.
ரமலானோடு மட்டும் நாம் நிறுத்தாமல் மரணம் வரைக்கும் தொடர வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். எனவேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் இறையச்சத்தை அல்லாஹ் எங்களுக்கு நினைவூட்டுகின்றான். இறையச்சம் உள்ள மக்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இறையச்சம் உள்ள மக்களை தான் அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இதை குர்ஆனில் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் பக்ராவில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வத்தகுல்லாஹ், இறைவனை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்கின்றான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், அறிந்து கொள்ளுங்கள், எந்த மக்கள் இறைவனை பயந்து வாழுகின்றார்களோ அந்த மக்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு தேவையா? இந்த ரமலானில் நாங்கள் எடுத்த இந்த இறையச்ச பயிற்சியை மரணம் வரைக்கும் நாங்கள் தொடர வேண்டும். இதுதான் ரமலான் நமக்கு தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. ரமலான் எங்களை விட்டு விடை பெற்றாலும் அதில் எடுத்த மிகப்பெரிய ஒரு பாடம்தான் இறையச்சம். இந்த இறையச்சத்தை நாங்கள் மரணம் வரைக்கும் தொடர வேண்டும். எப்படி மரணம் சிந்தனை எங்களுக்கு இந்த ரமலான் தந்ததோ அதே போன்று இறையச்ச சிந்தனையும் எங்களுக்கு தருகிறது. ஆக சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் மேலும் சொல்லும் பொழுது இறையச்சம் உள்ள மக்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எங்களுக்கு உலகத்தில் தேவை என்ன? ஒரு மனிதன் எதை நேசிக்கின்றான்? அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு கிடைக்க வேண்டும். நாம் எதற்காக பாடுபடுகின்றோம்? ஏன் ரமலான் மாதத்தில் இரவெல்லாம் நின்று வணங்குகின்றோம்? ஏன் ரமலான் மாதத்தில் பகலெல்லாம் நோன்பு நோக்கின்றோம்? ஏன் ரமலான் மாதத்தில் தர்மங்களை செய்கின்றோம்? ஏன் ரமலான் மாதத்தில் குர்ஆனை அதிகமாக ஓதுகின்றோம்? ஏன் ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்கின்றோம்? அல்லாஹ் என்னை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பு எனக்கு கிடைக்க வேண்டும். ஆக சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு உண்மையான விசுவாசி, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய உண்மை குறிக்கோளாக அல்லாஹ் என்னை நேசிக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய நேசம் கிடைத்தால், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்தால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவன் வெற்றி பெறுவான். எந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு, இறைய அல்லாஹ்வுடைய அந்த இரக்க சிந்தனை யாருக்கு கிடைக்கலையோ அவன் துர்பாக்கிய நிலை அடைவான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் சூரத்து தௌபாவில் நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், இறையச்சம் உள்ள மக்களை அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ் நேசிப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். எனவே ரமலான் தந்த பயிற்சி, இறையச்ச பயிற்சியை நாங்கள் ரமலானோடு மட்டும் நிறுத்தாமல் மரணம் வரைக்கும் தொடர்ந்தால்தான் அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைத்தால் உயர்தரமான சொர்க்கம் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. அதே போன்று சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று முஸ்லீம்களை பொறுத்த மட்டில் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் பயந்த நிலையில் கவலையோடு வாழக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இந்த ரமதான் மாதத்தில் எத்தனையோ முஸ்லீம் நாடுகளில் நோன்பு நோக்க முடியாத ஒரு நிலை. இன்னும் சில முஸ்லீம் நாடுகளை பார்த்தால் நோன்பு நோற்பதற்கு உணவில்லை, நோன்பு திறப்பதற்கும் உணவில்லை. அப்படியான சில நாடுகளும் இருக்கிறது, எங்களுக்கு தெரியும். சகோதரர்களை, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு இதற்கான தீர்வை குர்ஆன் எங்களுக்கு சொல்கின்றான். எந்த பயம் இல்லாமல், எந்த அச்சம் இல்லாமல், கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டுமா? அதற்கான ஒரு நிலையை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லும் பொழுது சூரத்து யூனுஸில் அறுபத்தி ரெண்டு முதல் அறுபத்தி நாலு வசன வரைக்கும் அல்லாஹ் இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள், அல்லாஹ் விரும்பிய அந்த மக்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலையும் படமாட்டார்கள். அந்த மக்கள் யார் என்று அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது அல்லதீன ஆமனூ வகானு யத்தகூன், அவர்கள் அல்லாஹ்வை முழுமையாக நம்புவார்கள், அல்லாஹ்வை பயந்து வாழுவார்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே சகோதரர், இரண்டே இரண்டு அம்சம். ஒவ்வொரு மனிதனும் இறைநேசனாக, இறைவன் விரும்பக்கூடிய மனிதனாக இந்த பூமியில் வாழலாம். அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டு நிபந்தனை ஒரு மனிதன் பின்பற்றினால் அவன் இறை பக்தன், இறை நேசன் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. எனவே இந்த உலகத்தில் நிம்மதியாக அவன் வாழலாம், கவலை இல்லாமல் வாழலாம். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த இரண்டு நிபந்தனையும் நாம் கடைபிடித்தார் கடைபிடித்தார் எந்த முஸ்லீம்கள், எந்த மக்கள் இந்த இரண்டு நிபந்தனையை கடைபிடிக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நற்செய்தியாக இருக்கிறது, அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. அல்லாஹ் சொல்கின்றான் மேலும் இந்த தொடர் வசனத்தில், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நற்செய்திகள் உண்டு, நாளை மறுமையிலும் அவர்களுக்கு நன்மாராயம் உண்டு என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். ஆக சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் எங்களுக்கு இறையச்சத்தை அதிகமாக தந்திருக்கின்றது. பகல் காலங்களில் ஹலாலான உணவு, ஹலாலான மனைவி, ஹலாலான குடிபானங்கள், இவை அனைத்தையும் நாம் இறைவனுக்காக உண்ணாமல் பருகாமல் நாங்கள் வைத்திருக்கின்றோம் இருக்கின்றோம். காரணம் என்ன? அல்லாஹ் பார்க்கின்றானே, அல்லாஹ்வுடைய அச்சம் எங்களுக்கு வருகிறது. யாருமே பார்க்காமல் நாம் சாப்பிடலாம் பகல் நேரத்தில், ஆனால் சாப்பிடாமல் இருக்கின்றோம். ஏன்? அல்லாஹ் பார்க்க. இந்த பயம் ரமலானுக்கு பிறகு ஒரு பாவத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் பார்க்கின்றானே என்று நமக்கு வருகிறதா? வரக்கூடிய ஒரு மனிதன் தான் ரமலானில் எடுத்த அந்த பயிற்சியை அவன் அமுல்படுத்துகின்றான். ஆக சகோதரர்களை, அல்லாஹ் நல்லடியார்களே, எங்களுக்கு தெரியும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அறுபத்தி மூன்று வருட காலம்தான் வாழ்ந்தார்கள். நாற்பது வயது வரைக்கும் அவர்கள் தூதர் இல்லை, இறை தூதர் இல்லை. சாதாரண ஒரு மனிதர், மக்காவில் ஒரு சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்தவர்கள். நாற்பதாவது வயதில் அல்லாஹ் இறை தூது அந்த பட்டத்தை அல்லாஹ், தூதுத்துவ பட்டத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். நாற்பது வயதில் முதல் அறுபத்தி மூன்று வயது, இருபத்தி மூன்று வருட காலத்தில் தான் இந்த குர்ஆனும் அருளப்படுகிறது. இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இந்த இருபத்தி மூன்று நபித்துவத்துக்கு பிறகு இருபத்தி மூன்று வருட காலத்தில் அவர்கள் செய்த ஹஜ் ஒரே ஒரு ஹஜ் தான். அந்த ஹஜ்ஜின் போது எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடிய அந்த அரஃபா மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள் அந்த மக்களை பார்த்து ஒரு மிகப்பெரிய ரத்தின சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அந்த செய்தியில் ரசூலுல்லாஹ், இது திருமிதியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, அறுநூத்தி பதினாறாவது இலக்கம், அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் அந்த அரஃபா தினத்தில் ஹஜ்ஜத்துல் வதா, அந்த கடைசி ஹஜ்ஜில் ஒரே ஒரு ஹஜ் செய்த அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் ரசூலுல்லாஹ் எல்லா சஹாபாக்களுக்கும் எல்லா மக்களுக்கும், அவர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் பிறந்து இந்த உலகம் அழியும் வரைக்கும் வாழக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஒரு ரத்தின சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். முதல் செய்தியாக ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், இத்தகுல்லாஹ ரப்பகும், உங்களுடைய இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தை தான் ரசூலுல்லாஹ் முதலாவது அம்சமாக சொல்கின்றார்கள். எனவே தான் ரசூலுல்லாஹ்வுடைய எந்த உரையை பார்த்தாலும் இறை இறைவனை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வெள் அதாவது வெள்ளிக்கிழமை பிரசங்க மேடையில் ரசூலுல்லாஹ் ஏறும் பொழுது கூட அல்லாஹ்வை புகழ்ந்ததுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன? இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதே போதனை தான் தன்னுடைய ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார் மக்களுக்கு, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்யுங்கள் என்பதை தான் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் அந்த ஹஜ்ஜத்துல் வதா, அந்த ஹஜ்ஜின் போது வஸல்லு ஹம்சகும், ஐவேளை தொழுது கொள்ளுங்கள், வசூமு ஷஹ்ரகும், ரமலான் மாதத்தில் நீங்கள் நோன்பு நோட்டுக் கொள்ளுங்கள், வஅத்து ஜகாத் அம்வாலிக்கும், அல்லாஹ் கடமையாக்கி அந்த ஜகாத்தை நீங்கள் சரிவர கணக்கு பார்த்து கொடுத்து கொள்ளுங்கள். வ அத்தீஉ அம்ரிக்கும், உங்களுடைய தலைவருக்கு கட்டுப்படுங்கள். இந்த அம்சங்களை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, எவர்கள் இதை இவைகளை கடைபிடிக்கின்றார்களோ தத்ஹுலு ஜன்னத ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனுடைய அந்த சொர்க்கத்தில் நுழைவார்கள் நுழைவார்கள் என்பதை ரசூலுல்லாஹ் நன்மாராயமாக அந்த உரையின் போது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலான் எங்களை விட்டு விடை பெற்றாலும், ரமலான் எங்களை விட்டு சென்று விட்டாலும், அந்த ரமலானில் எடுத்த மிகப்பெரிய ஒரு பயிற்சி தக்வா, இறை அச்சம் எங்களை விட்டு விடைபெறக்கூடாது. மௌத்து மரணம் வரைக்கும் அந்த இறையச்ச இறை சிந்தனை, இறையச்ச சிந்தனை நமது உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். அதே போன்று சகோதரர், இது இரண்டாவது சிந்தனையாக உங்களுக்கு நான் சொன்னேன். மூன்றாவது சிந்தனையாக, கடைசி சிந்தனையாக உங்களுக்கு நான் இந்த உரையில் சொல்லக்கூடிய அந்த சிந்தனை, நாம் ரமலானில் எடுத்த பயிற்சிகள், என்னென்ன நன்மைகளை செய்தோமோ, என்னென்ன நல்ல காரியங்களை செய்தோமோ, அந்த நல்ல காரியங்களை மரணம் வரைக்கும் தொடர வேண்டும். இஸ்திகாமா, இஸ்திகாமா என்று சொன்னால் நாம் செய்த நன்மையில் நிலைத்திருக்க வேண்டும். தொடர்ந்து எமது வாழ்க்கையில் மரணம் வரைக்கும் செய்ய வேண்டும். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கலாம், ரமதான் முடிந்து விட்டால், ரமதான் எப்ப முடியுதோ பெருநாள் தினத்தோடு பள்ளியில் மக்கள் குறையக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஃபர்லான தொழுகை தொழாத மக்களாக முஸ்லீம்கள் மாறுகின்றார்கள். ரமலானில் பள்ளி நிறைய தொழுத மக்கள் ரமலானுக்கு பிறகு பெருநாள் தினத்தோடு மஸ்ஜிதுகளுக்கு அதாவது சலாம் என்று விடைபெறக்கூடிய முஸ்லீம்கள் நம்மில் அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, இந்த இஸ்திகாமா, நிலைத்திருத்தல், தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய இந்த அந்த நல்ல எண்ணம் நமது உள்ளத்தில் இருக்க வேண்டும். எனவேதான் ஐவேளை தொழுகையில் ஐவேளை தொழுகையில் அல்லாவிடம் நாம் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, அல்லாஹு தாலா இந்த ஐவேளை தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்லாவிடம் கேட்குமாறு அல்லாஹ் சொல்கின்றான். சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஆறாவது வசனம் தான், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரான வழியை காட்டு. இஸ்திகாமத்தான் நேரான வழியில் மரணம் வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தான் என்று அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். நேரான வழி என்ன? சொர்க்க வழி. சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அந்த வழியில் எங்களை நிலைத்திருக்க செய்வாயாக என்று அல்லாஹ்விடம் கேட்கின்றோம் நாம். எனவே ரமலானில் கேட்ட நாம் அதற்கு பிறகு ரமலானுக்கு பிறகு நாம் அந்த இஸ்திகாமா நிலைத்து நாம் தொடர்ந்து செய்யாவிட்டால் ரமலானில் நாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் சொன்னது பொய்தான். ஏதோ ஒரு போலியாக எல்லா மக்களும் ரமலானில் தொழுகின்றார்கள், நாங்களும் பள்ளிக்கு சென்று தொழுதோம். இதுதான் இவ்வாறு தான் அமையும். எனவே அதில் எந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்காது, செல்லா காசாக மாறும். எனவே தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இஸ்திகாமா நன்மைகள் தொடர்ந்து செய்த ஒரு மாமனிதர் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ரமலான் மாதமாக இருக்கட்டும், ரமலான் அல்லாத மாதமாக இருக்கட்டும், தன்னுடைய கால் பாதம் வீங்கும் வரைக்கும் இறைவனை வணங்கக்கூடிய அந்த வணக்கத்திலே நிலைத்திருந்த அந்த மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? சூரத்து ஹிஜ்ர் என்ற சூராவில் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். இறை தூதரே, உங்களுக்கு மரணம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் நீங்கள் நிலைத்திருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே மரணம் வரைக்கும் நாங்கள் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ரமலானோடு நாம் செய்த அமலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாது. ரமலானில் நாம் செய்த அந்த நன்மைகள் மரணம் வரைக்கும் தொடர வேண்டும் என்பது இறை தூதருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு போதனையாக இருக்கிறது. நாங்களும் இறை தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லவா? இறை தூதர் முஹம்மது நபியுடைய சமுதாயம் என்று வாய் நிறைய நாங்கள் சொல்கின்றோம் அல்லவா? எனவே அல்லாஹு தாலா இறை தூதருக்கு சொன்ன அதே செய்திதான் எங்களுக்கும் அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் சகோதரர்களே. அந்த நிலைத்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய வெகுமதிகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ் அத்வமுஹா வ இன் கல். அல்லாஹ் எந்த நன்மையை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொன்னால், குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு மனிதன் செய்து வருகின்றானே அந்த நன்மை அல்லாஹ் மிகவும் நேசிப்பதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் பயந்தார்கள். எப்ப அல்லாஹ் என்னுடைய நிலையை மாற்றுவானோ என்ற பயத்தில் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு சுஜூதிலும் ஒவ்வொரு சுஜூதிலும் அல்லாஹ்விடம் கேட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு சுஜூதிலும் கேட்ட பிரார்த்தனை, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி. உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, எனது உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்வாயாக என்று இறை தூதர் பயந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தார்கள். எங்களுக்கு அந்த பயம் இருக்கிறதா? எனவே ரமலானுக்கு பிறகு நாம் மௌத் வரைக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். ஆக சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த மூணு சிந்தனைகளையும் எமது வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த ரமலான் எங்களை விட்டு விடை பெற்றாலும் மரண சிந்தனை, இறையச்ச சிந்தனை, நாம் நிலைத்து தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய இந்த மூணு சிந்தனைகளையும் நாம் வாழ்க்கையில் கடைபிடித்து இன்ஷா அல்லாஹ் மரணம் வரைக்கும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடராக அடுத்த உரையில் இந்த நன்மைகளை, எந்தெந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும், அந்த நன்மைகளை செய்தால் அல்லாஹ் என்ன கூலி நமக்கு தருவான் என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே அந்த இரண்டாவது அமர்வில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த விடயங்களை நாம் சொல்வோம். அல்லாஹு தாலா எந்த விடயங்களை கேட்டோமோ மரணம் வரைக்கும் அதை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் எல்லா முஸ்லீம்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.